லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதృணாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆளும் எழுந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கடமாமலை மேயாராமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஓராவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அவருடைய பெரிய திருமொழியிலே ஒன்பதாம் பத்திலே வரக்கூடிய பத்தாம் திருமொழியுடைய பத்தாவது பாசுரம் திருக்கோஷ்டியூர் என்கிற அந்த திவ்ய தேசத்தினுடைய பத்தாவது பாசுரம் இது. பெரிய திருமொழியினுடைய தொள்ளாயிரமாவது பாசுரம். முதலிலே தனியன். கலையாமி கலித்வம்சம் கவியுலோக திவாகரம் யசுகோபி பிரகாசாமி ஆவித்யம் நிகதம் தம. வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையலூர் வாழ்வேந்தன் வாழியதோ மாயோனை வாழ்வெளியால் மந்திரங்கள் மங்கையர்கோள் தூயோன் சொல்மானவேல். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கடலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுஜ முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. தொள்ளாயிரமாவது பாசுரம். ஆளுமா வலவன் கலிகன்றி மங்கையர் தலைவன் அணி பொழில் செயல்கள் பாய் கழனி திருக்கோட்டியூரானை நீலமாமுகில் வண்ணனை நெடுமாலை இன்தமிழால் நினைந்த இந்நாளும் மாறும் வல்லார்க்கு இடமாகும் வானுலகே. திருமங்கையாழ்வாருடைய குதிரையின் பெயர் ஆடல்மா என்று சொல்லுவார்கள். ஆனால் பொதுவாகவே குதிரையை பற்றி சொல்லுகிற போது ஆடல் செய்கின்ற குதிரையை ஏறி செலுத்துவதிலே சாமர்த்தியமாக இருக்கிறவர். வேகமாக ஓடக்கூடிய குதிரையையும் சாமர்த்தியமாக செலுத்தக்கூடிய வல்லமை மிக்கவர். வேகமாக ஓத ஓடக்கூடிய குதிரையையும் அடக்கி ஓட்டுவதிலே சாமர்த்தியமானவரும் திருமங்கை நாட்டில் உள்ள அனைவருக்கும் தலைவராகவும் இருக்கிற இந்த ஆழ்வார் அழகிய சோலைகளும் வயல்களிலே மீன்கள் துள்ளி குதிக்கும் கூடிய கழனிகள் உடையதான திருக்கோட்டூரில் எழுந்தருளக்கூடிய சௌமியநாராயண பெருமாளை பற்றி பேசுகிற பொழுது மேகம் போன்ற நிறத்தை உடையவனாகவும் அடியாருடைய மனதிலே எப்போதும் இருப்பவனும் அடியார்களுக்காகவே தன்னை வைத்து கொண்டிருப்பவனும் ஆகிய அந்த பெருமாளை பற்றி இனிய தமிழால் நினைத்த இந்நாளும் ஆறும் என்று சொல்கிறார். இப்பத்து பாசுரங்கள். ஈ நாளும் ஆறும் என்றால் நாலும் கூட்டல் ஆறு பத்து. ஓத வல்லவர்களுக்கு பரமபதம் இருப்பிடமாகும் என்பது பொதுவான பொருள். ஆனால் என்ன சொல்கிறார்கள் என்றால் இந்நாளும் ஆறும் வல்லார்க்கிடம் வானுலகு ஆகும் என்பது இந்த திருமொழியை ஓதுபவர்கள் எந்த இடத்திலே இருந்து சொல்லுகிறார்களோ அந்த இடமே பரமபதம் என்று சொல்லுகிறார்கள். ஏதோ பரமபதம் என்பது தனியானது கிடையாது. இந்த பத்து பாசுரங்களை எந்த இடம், இப்போது நான் குரோம்பேட்டையிலிருந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்றால் நான் சொல்லுகிற இந்த இடமே கூட பரமபதம்தான் என்று சொல்வதாக ஆச்சாரியர்கள் எழுதுகிறார்கள். ஓராயிரத்து உளிபத்தும் உரைக்க வல்லார்க்கு வைகுந்தமாகும் தம்மூரெல்லாம் என்று நம்மாழ்வாரும் திருவாய்மொழியினுடைய இதில் பேசுவார். திருவாய்மொழியினுடைய மனந்தரும் இன்னிசை மண்ணும் இடந்தொறும் புக்கு மிக்கும் குணந்திகழ் கொண்ட கொண்டலி ராமானுசன் என்றார் போல இந்த திருமொழியை எங்கிருந்து யார் பாடினாலும் அவர்கள் பரமபதத்தை அடைவார்கள். பரமபதநாதனும் நித்திய முக்தர்களும் அங்கு வந்து இவர்களுக்கு துணையாக இருப்பார்கள் என்று சொல்கிறார். ஆளும்மா என்றால் ஆடல்மா என்றது ஆழ்வார் தனதாக ஏற்றிச் சென்ற குதிரை என்று பெயர். இருந்தாலும் பொதுவாக வேகமான குதிரையை ஆடல்மா ஆளுமா ஆடல்மா என்று சொல்லுவார்கள். வல்லவன் என்றால் வல்லவன் என்பதை வல்லவன் என்றும் சமர்த்தன் என்பதை பாகன் என்றும் சொல்கிறார். நெடுமாலை நினைத்தா நினைந்த இந்நாளும் ஆறும் என்பது பெருமாளை நினைத்த இந்த நாலும் ஆறும் பத்து பாசுரங்களை எம்பெருமானுடைய திருக்குணங்களை மனதாலே நினைக்க அதனால் ஏற்பட்ட அனுபவத்தின் காரணமாக வெளிவந்த பாடல்கள் தான் பாசுரங்கள் தான் இவை என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த தொள்ளாயிரமாவது பா தொள்ளாயிரமாவது பாசுரத்திற்கு பலன் சொல்லி தலை கட்டுகிறார் திருமங்கை ஆழ்வார். நீ வைகுந்தம் என்றோ பரமபதம் என்றோ எங்கும் அலைய தேவையில்லை மானிடனே. நீ இந்த திருக்கோஷ்டியூரானை பற்றி நான் பாடிய அந்த பத்து பாசுரங்களை நினைத்து பார்த்தாலே போதும், சிந்தித்தாலே போதும், மனதிற்குள் அவன் அமர்ந்து விடுவான். நித்திய முக்தர்களும் உன் அருகிலே வந்து உட்கார்ந்து விடுவார்கள். எனவே நீ இருக்கிற இடமே பரமபதமாக இருக்கும் என்று சொன்ன அதி அற்புதமான இந்த பாசுரத்தை மீண்டும் ஒரு முறை சேவிப்போம். ஆளும் ஆளுமா வலவன் கலிகன்றி மங்கையர் தலைவன் அணிபொழில் சேல்கள் பாய் கழனி திருக்கோட்டியூரானை நீலமாமுகில் வண்ணனை நெடுமாலை இன்தமிழால் நினைந்த இந்நாளும் ஆறும் வல்லார்க்கிட வல்லார்க்கு இடமாகும் வானுலகே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா உத்யாப்தனாவா பிரகதேது சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தினுடைய இயல்பு இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று வாழ்வதற்கு அருள்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.